பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ள உள்ளத்து ஒருமாறு அருள். ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்கள். பொய்யலா உண்மை பொருத்தினான் என்னகத்து மெய்யினும் மெய்யா விளங்கவே மெய்போல் இலகியவையெல்லாம் எதிர்ப்புலமா என் முன் கலகலத்து போயினகான். பகவானின் பகவானோடு வந்த பிறகு முருகனார் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களை குறிப்பிடுகிறார். இதே மாற்றங்களை நாமும் சந்திக்கிறோம். அதுதான் நடக்கிறது. உலகம் பொய் என்ற உண்மையை நம்மிடம் பொருத்தினான் பகவான். அதனால் பகவான் சொல்வது உண்மையிலும் உண்மை என்று எனக்கு விளங்கியது. அதனால் இதுவரை எதெல்லாம் நான் உண்மை உண்மை என்று நினைத்து கொண்டிருந்தேனோ அவையெல்லாம் இன்று பொய்யாய் போயின. எல்லாமே கலகலத்து போய்விட்டது. பகவானை தவிர மற்றவை எல்லாமே பொய் என்ற அறிவு எனக்கு வந்தது அப்படிங்கிறார் முருகனார். பகவானோட பழகினதுக்கப்புறம் நமக்கும் அப்படித்தான் சொல்லும், எல்லாமே பொய், பகவான் மட்டும்தான் உண்மைங்கிறது நமக்கே புலப்படும். அதைத்தான் இந்த பாட்டில் சொன்னார். அடுத்தது இன்னொரு அனுபவத்தை சொல்கின்றார் முருகனார். நினைப்பற்ற மோன நிகழ்ச்சியில் ஒன்றாக என்னை பற்றி நின்ற இறைவன் முனைப்புற்று தன்னை யான் எண்ண தலைப்படின் மற்ற என்னை ஒழிந்து அந்நிய நான் போல் அகல்வான். பகவான் வந்து ஹாலில், இந்த மெடிடேஷன் ஹாலில் உட்காந்துருப்பார். ஒரு மூலையிலே உட்கார்ந்திருப்பார் முருகனார். முருகனார் பகவானோட பேசிகிட்டே இருப்பார். எத்தனை பேர் இருந்தாலும் பகவானுக்கும் முருகனாருக்கும் ஒரு ஒன்றி ஒன்றிப்பு இருந்து கொண்டே இருக்கும். மௌனமாக பகவான் முருகனாரோட பேசியிருப்பார். எல்லாரோடையும் பேசியிருந்தாலும் முருகனாருக்கும் பகவானுக்கும் தனிப்பட்ட உறவு இருந்துகிட்டே இருக்கும் ஹாலில். அப்படி இருக்கும்போது திடீர்னு நான், முருகனார் சொல்கிறார், நான் என்ன பண்ணுவேன், திடீர்னு என்னை பற்றி கொஞ்சம் நினைப்பேன். அப்படி நான் நினச்ச உடனே என்ன பண்ணுவான்னா, பகவான் எங்களுக்குள்ள தொடர்பை துண்டித்து விடுவார். முனைப்புற்று நான் நான் எண்ணினா, முனைப்பற்று தன்னை யான் எண்ண தலைப்படின் என்னை நான் எண்ணத் தொடங்கினால் மற்ற என்னை ஒழித்து பகவான் இனிமேல் உனக்கு எனக்கும் கனெக்ஷன் இல்லை போடான்னு இருந்துருவாராம். அந்நிய நான் போல் அகல்வான். இது வரைக்கும் ஒன்றித்து பகவானும் முருகனாரும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. எப்போ நான் தான் முருகனாருங்கிற எண்ணம் லேசாக தலை தூக்கியதோ உடனே பகவான் அந்நியன் போல் அகன்று விடுவார் அப்படிங்கிறார். இதெல்லாம் நமக்கு பாடம். பகவானோட இருக்கும்போது பகவானை பற்றிய சிந்தனையிலே இருக்கணும், வேறு சிந்தனை நமக்கு வரக்கூடாது. அதைத்தான் முருகனார் சொல்கிறார். அதன் மூலம் நாமும் கற்றுக்கொள்கிறோம். பகவான்கிட்ட உட்காந்தா பகவான் நல்லா பேசுவார், நல்லா பழகுவார். அதை அனுபவிச்சுட்டே இருக்கணும். திடீர்னு உலகத்தையோ இல்லைன்னா நம்மளை பற்றியோ நம்ம குடும்பத்தை பற்றியோ நினச்சா போடான்னு விலகி போயிடுவார். இது அனுபவிக்கப்பட வேண்டியது. அடுத்தபடியாக முருகனார் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். அடியேனுக்கு ஆசை என் ஆண்டான் பதத்தில் குடியேற யாவரையும் கூட்டல், அடியனேன் பெற்ற பேறு இந்த பெருநிலத்தை எல்லோரும் பெற்ற பெற்று உய்ய வேண்டும் பெரிது. ஆண்டவனிடம் ரமணனிடம் எல்லாரையும் கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். என்னை எனக்கு பகவான் பெரும் பேர் கொடுத்தான். இது உலகத்திலே இருக்கின்ற எல்லோரும் பெற்று உய்வடைய வேண்டும், பெரிதாக உய்வடைய வேண்டும் என்று தன்னுடைய மனக்கிடக்கையை முருகனார் தெளிவுறுத்துகிறார். அதாவது பகவானோட அனுபவிக்கிறவங்க எல்லாருக்கும் இப்போது நான் கூட ஒரு நானூற்றி ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன், ஒரு எண்பது புக்கு போட்டிருக்கேன். இன்னும் அடங்கலை. இன்னும் பகவானை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தோன்றது. அதே போல தான் முருகனாருக்கும் தோன்றது. பகவானுடைய புகழை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பகவானுடைய அடியார்கள் நிறைய சேர வேண்டும். அந்த பகவானுடைய புகழ் எல்லா இடத்திலும் நன்றாக பெருக வேண்டும். எல்லோரும் பகவானுடைய பேரமைதியையும் பேரானந்தத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பது முருகனாருடைய ஆசை. அந்த வழியிலே நாமும் முருக பகவானின் புகழை பேசி முருகனாரை போல் எல்லோரையும் பகவானுடைய சந்நிதியில் பகவானுடைய ஒரு அருட்பார்வைக்கு உட்படுத்தி நாம் ஆனந்தமடைவோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.